வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கம்பா, நம்ம 16ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம்பா. 16ஆம் தேதி ரிசல்ட்டு 929 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பவரில் வந்துருச்சும்பா. ஸோ பவரில் வந்துருச்சு. சி போர்டு 9 மட்டும் டைரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல் போர்டு 2 அப்படிங்கிறது பி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கும்பா. ஸோ 249லாம் கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ்ஸு தான்ப்பா. ஸோ வாங்கம்பா, 17ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம். கேஎல் 17/1/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. ஓகேம்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம். இதே வந்து ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்க. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ புக்கிங் பண்ணையில் ஸோ நம்ம சேனல் உள்ள இருந்து ஜாயின் பண்ணுறோம்ட்டு சொன்னீங்கன்னா ஸோ உங்களுக்கான ஆஃபர் இருக்கும்பா. ஸோ kl King tamil சேனல்ட்டு சொல்லி ஜாயின் பண்ணிங்கன்னா, ஸோ உங்களுக்கு நம்ம சேனல் பேரை சொல்லி ஜாயின் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஆஃபர் இருக்கும்பா. ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஜாயின் பண்ணிக்கப்பா. ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்கா புக்கிங். ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 8 1 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 1 0ன்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 5 3 8 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. ஸோ ஏ போர்டில் 8ஐ வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ சப்போஸ் 1 வந்துச்சுன்னா 0 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்ம 8ஐ வச்சு கொடுத்ததில் 815, 813, 818, 808, 830, 811 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு சிங்கிள் நம்பரை கொடுக்கலாம் 1 அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நம்ம எடுத்துருக்கிறது ஆல் போர்டு 1 8 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்ம 4 நம்பர்ஸ் மெத்தடாக பார்த்துடலாம். ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னா 146, 913, 569, 810 அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி ஏசி அப்படின்னு எடுத்தோம்னா ஏபி 14 91 56 81 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 16 93 59 80 ரூபா. ஓகேம்பா. ஸோ இதுலேயும் 1 தான் கிடைக்குது. அதுக்கு பவர் எண் 6 கிடைக்குது. ஸோ இடையில இதை பார்ப்போம்பா. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. ஸோ இது உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா, இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஸோ ஏ போர்டில் 8 வந்துச்சுன்னா 8 வச்சு ட்ரை பண்ணலாம். இல்லை 1 0 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ நம்ம வந்து 8 வச்சு கொடுத்துருக்கோம். ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.